சூனாம்பேட்டில் அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் சூனாம்பேடு பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சித்தாமூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரவி ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ்.ஆறுமுகம் தலைமை வகித்தார். மேலும் கழக அமைப்பு செயலாளர் முருகுமாறன், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மகனும் மருமகளும் அவர்களின் வீட்டில் பணிபுரிந்த பட்டியலின இளம்பெண்ணை வன்கொடுமை செய்து துன்புறுத்தியதும் மற்றும் செய்யூர் கிழக்கு மாவட்ட தொகுதிக்கு உட்பட்ட சூனாம்பேடு பகுதியில் கடந்த ஜனவரி பெய்த கனமழையால் ஓங்குற்றாற்றில் ஏற்பட்ட வெள்ள பெருக்கால் விவசாய நிலங்களில் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு உரிய நிவாரணம் வழங்காது தமிழக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட நகர பேரூர் கழக கிளை கழக மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மதுராந்தகம் சூனாம்பேடு சாலையில் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அஞ்சு நடுங்கிய சாலை என்னாச்சு?
சொன்னது என்னாச்சு?
சொன்னது என்னாச்சு?
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாடு முழுவதும் போதை மயக்கம்,
நாடு முழுவதும் போதை மயக்கம்.
வெட்டு குத்து ரவுடிசம்,
வெட்டு குத்து ரவுடிசம்,
வன்கொடுமை வெறியாட்டம்,
வன்கொடுமை வெறியாட்டம்.
ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ரவுடிசம் ஒழியட்டும்,
ரவுடிசம் ஒழியட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேண்டும் என்று கரண்டை கட் செய்த திராவிட திமுக அரசை கண்டிக்கின்றோம். திமுகவே, திமுகவே, கோடி வேடம் போடாதே, கோடி வேடம் போடாதே. டோப்பா, டோப்பா, கரண்ட் கொடுப்பா, டோப்பா, டோப்பா, கரண்ட் கொடுப்பா. வேண்டுமென்று, வேண்டுமென்று விடியா திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடியா திமுகவை.
சார்பில் கண்டிக்கின்றோம். மாவட்ட கழகத்தின் சார்பில் கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, போடாதே, கரண்டை கட் செய்யாதே, உடனடியாக கரண்டை இணைப்பு கொடு, உடனடியாக இணைப்பு கொடு.
கெட்ட ஸ்டாலினே, கெட்ட ஸ்டாலினே, இல்லாத திமுக, இல்லாத திமுக, மின்சாரத்தை வழங்கிடு. அடக்குமுறையை ஒடுக்குவோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம். தடையை ஏற்படுத்தாது, மக்களை வஞ்சிக்காது. பெண்மணியை துன்புறுத்திய உங்களை.